Hi friends, Vallivelan serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம வள்ளி வேலன் இவங்க ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் எடுக்கு முடுக்கா பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஜானகி இந்த மண்டபத்துக்கு வந்தான்னா பெரிய பிரச்சனையாயிடும். எப்படியோ ஜானகி இங்கே வரவே கூடாது, அன் இந்த தம்பியை நம்பிட்டு இருந்தாலும் எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேதநாயகி அவங்க அண்ணா ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா அவங்களும் வந்து ரொம்ப வீரத்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. ஃபோன் எடுத்ததும் இங்கே பாருன்னு, இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, எங்கள் ரஞ்சித்தோட கல்யாணம் நடக்காமல் போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, நீ என்ன பண்ணுறன்னா விடியறதுக்குள்ளே மண்டபத்தில் இருக்க அப்படின்னதும் சரி கவலைப்படாதம்மா, அதான் நான் இருக்க இல்லை, நல்லபடியாக உன் பையனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதே மாதிரி அந்த வேலுவை அசிங்கப்படுத்தி மண்டபத்தை விட்டே துரத்த வேண்டியதும் என்னோட கடமை, போதுமா அப்படிங்கிறதும் உடனே வேதநாயகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம வள்ளி வேலன் எங்கால ரேணு அதே மாதிரி ரஞ்சித் ரெண்டு ஜோடியுமே வந்து நேரா ரொம்ப அழகாக வந்து ரெடி ஆகிட்டு மண்டபத்துக்கு வராங்க. ஆட்டம் பாட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்படி நம்ம வேதநாயகி வந்து அவங்க ஒரு அண்ணனை வர சொன்னாங்க இல்லையா, அவங்கள பற்றி ஜானகி அம்மாவுக்கு நல்லா தெரியும். இதை வந்து அவங்க கேள்விப்பட்டுடுறாங்க. உடனே நம்ம வேலு கிட்ட விஷயத்த சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேணு வேலு எங்கால வள்ளி ரஞ்சித் ரெண்டு ஜோடியையும் நல்லபடியா welcome பண்ணி ஸ்டேஜ்ல போய் நிக்க சொல்றாங்க. சி நம்ம பையனுக்கு நிக்கிறா, இவனு போய் நிக்கா, பார்த்தாலே பத்திட்டு வருதே அப்படின்னு சொல்லி வேதநாயகி செம்ம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த அண்ணனை வேற காணும் அப்படின்னு கோவமா இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா வேலுக்கு ஒரு ஃபோன் வருது ஜானகி. உடனே ஜானகி ஃபோன் போட்டு இங்க பாரு வேலு, நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும், இப்போ மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு தேடி வந்துட்டு இருக்கு அப்படின்னதும் என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, அந்த வேதநாயகி அவன் அண்ணனை வர வச்சிருக்கா, அவன் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது, ரொம்பவே மோசமானவன், எப்போ எதை பண்ணுவான்னு யாராலையும் உணரவே முடியாது, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ, நான் சொல்றது புரியுதா அப்படின்னதும் சரிம்மா நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, கண்டிப்பா நான் தான் வள்ளி கழுத்துல தாலி கட்டுவேன், அதே மாதிரி அந்த வேதநாயகி நினைக்கிறது எதுவும் நடக்காது சரியா அப்படின்னதும் சரி வேலு எதுக்கும் பார்த்து நடந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வேலோட அப்பாவுக்கும் வேதநாயகியோட அண்ணனை பற்றி தெரியும் போல. உடனே அவங்களும் வேலுக்கிட்ட இங்க பாரு வேலு, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவன் சாதாரணமான ஆள் கிடையாது, எதுக்கும் அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ அப்படின்னதும் வேலு நான் பாத்துக்கிறப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா ஆட்ட பாட்டோன்னு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸ்டேஜ்ல வேலுவும் ஆடிட்டு இருக்காங்க, இங்கால வள்ளியும் ஆடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வேலு வள்ளிக்கிட்ட தான் நெருக்கமா வராங்க. இதை பார்த்த வேதநாயகி செம்மையா காண்டாகிறாங்க. பார்த்தா அப்படின்னு பார்த்து அவங்க ஃபோன் பண்ணி வர வச்சு அந்த நபர் வராங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இவர் வாராரு, இவர் ரொம்ப மோசமானவர் ஆச்சு அப்படின்னு வள்ளியும் வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவனை நாம இன்வைட் பண்ணவே இல்லையே, யார் இவனை கூப்பிட்டுருப்பா அப்படின்னு சொல்லி வள்ளியோட அப்பாவும் யோசிக்கிறாங்க. அங்க என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஜானகி அம்மாவும் யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அவர் என்ன பண்றாருன்னா, நேரா நம்ம வேலு வந்து வள்ளிக்கிட்டலயே ஆடிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேலு வந்து தரதரன்னு இழுத்து அந்த ஸ்டேஜ்ல வச்சு அடிச்சு கீழே தள்ளி விட்டுடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. சார் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்கு நான் கட்டிக்க போற மாப்பிள்ளைய அடிச்சிங்க அப்படின்னு ரேணுகா கேட்டதும், ஏய் அமைதியாரு, நீ கட்டிக்க போறவன் வேற ஒரு பொண்ணுக்கு பக்கத்துல நின்று ஆடிட்டு இருக்கா, நீ என்னன்னா அதை கண்டுக்காம நீ சேர்ந்து ஆடிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, இங்க பாரு வாயா அடக்கி பேசு, நான் யாரு தெரியுமா உனக்கு அப்படின்னு போதும் ரேணுகாவே அந்த இடத்துல நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. உடனே வேலுவை போட்டு அடிச்சதும் வள்ளியோட அப்பா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு போது, என்ன பாத்துட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க உங்க பொண்ணு வந்து கட்டிக்க போறது ரஞ்சித்தை, அப்படி இருக்கும்போது அவர் ரஞ்சித் கூட சேர்ந்து தானே ஆடணும், இப்படி எல்லார் முன்னாடியும் கேவலமா இந்த வேலைக்கார பக்கத்துல நின்னு ஆடிட்டு இருக்கா, இதெல்லாம் நீங்க கவனிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு போது, இங்க பாரு சின்ன வயசுல இருந்தே வள்ளியும் வேலுவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எந்த ஒரு தப்பான எண்ணத்துலயும் இருக்கல, இப்படி சம்மந்தம் இல்லாம எல்லா எல்லார் முன்னாடியும் நீ வேலுவா அடிச்சது ரொம்ப தப்பு, ஒழுங்கா அவன்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னதும் அந்த நபர் வந்து ரொம்ப கொடூரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. யாரு யார்கிட்ட மன்னிப்பு கேக்குறது, கேவலம் இந்த வேலைக்காரன் கிட்ட நான் மன்னிப்பு கேக்குறதா, இங்க பாருங்க நான் யாருன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி வள்ளியோட அப்பா கிட்டே வந்து அந்த நபர் வந்து வம்பிழுக்கிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.